வணக்கம் புதுப்பேட்டை சுரேஷ்.
வணக்கம்.
இன்னைக்கு டைரக்டர்களெல்லாம் வந்து ஒரு படத்துக்கு வந்து அடமொழியாக அவங்களுடைய படத்தோட பேர் முன்னால் இருக்கிற மாதிரி நடிகராகவும் நீங்கள் வந்து நம்மளுடைய படத்தோடைய ஐடென்டி ப்ரூஃபாக வச்சுட்டீங்க.
என்கிட்ட தான் கால்
புதுப்பேட்டை சுரேஷ் தான் நீங்கள் தான்.
ஆமா.
சூப்பர். புதுப்பேட்டையில் படத்தோட ஷூட்டிங்கில் நடந்த அனுபவங்களெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
அனுபவம்னு பார்த்தா, சார் கூட நடிக்கிறது பெரிய விஷயம்.
வர வேண்டியதுதானே?
அவர திருப்திப்படுத்த முடியாது.
யாருங்க?
செல்வராகவன் சார.
சரி, ஆமாம்
இல்லையே, அதுவும் மதியானமே
அவரு
ஆமாம் ஆமாம்.
அடிச்சாரு உங்களுக்கு.
அவரு திருப்தியானா தான் நம்மள விடுவாரு.
ம் எத்தனை நாள் நடிச்சிங்க?
அதெல்லாம் ரொம்ப நாள் இல்ல.
வாங்க, ஃப்ரீயா இருக்கும்போது வாங்க.
நான் நடிச்சது வந்து எப்படி ஒரு இருபத்தஞ்சு நாள், முப்பது நாள் இருக்கும்.
அந்த படத்துக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு நிறைய படங்கள் எல்லாம் அமைஞ்சதா?
நெறைய நெறைய படம் வந்தது.
அதே மாதிரியே நல்ல வில்லனாவே கேரக்டரா?
வில்லனா வந்து முனி படம் வந்தது அடுத்தது.
பேசினார்ல,
நெறைய படம் வந்தது.
ஆ
அதுக்கப்புறம் என்னால பண்ண முடியல. பண்ண முடியலன்னா நான் வந்து கொஞ்சம்
ஆ
சரி வரீங்களா அப்புறமா?
தவறான வழியில போயிட்டேன்.
தவறான வழின்னா என்ன?
தவறான அப்படின்னா
மார்க் மார்க் ஆண்டனி மாதிரி பாம்பு வைக்க போயிட்டீங்களா?
இல்லை, கோயிலுக்கு போறீங்க. ஒரு சீன் முடிஞ்சிருச்சு, அடுத்த சீன் ரெடி ஆகிட்டு
இல்ல, இல்ல.
ஆ
போதைக்கு அடிமையாயிட்டேன் கொஞ்சம்.
ஃப்ரீ ஆகிட்டு வாங்க.
போதைக்கு அடிமை ஆயிட்டீங்களா? சினிமாங்கிறது ஒரு போதை தானே, எல்லாருமே சினிமா போதையில் தான் இருக்கிறாங்க.
ஆமா. நான் கவர்மெண்ட் போதைக்கு அடிமையாயிட்டேன்.
கவர்மெண்ட் போதைன்னா புரியலையே. கவர்மெண்ட் வேலையில் செஞ்சீங்களா?
ஆமாங்க.
என்ன வேலை?
குடிக்கிற வேல.
குடிக்கிறது ஒரு வேலையா?
ஆமா.
குடிக்கிறது வேலையாகவே எடுத்துட்டீங்களா?
ஆமா.
இதென்ன இவ்வளோ ஓப்பனாக இப்போ சொல்கிறீங்க குடிக்கிறத வேலைன்னு?
<laughs> குடிக்கிறது ஒரு வேல தான்.
ஆமாம், எல்லா நடிகரும் யாரும் குடிக்காத ஆள் கிடையாது, எல்லாரும் குடிக்கிறாங்க, அப்புறம் நடிக்கிறாங்க.
ஆமா.
ஆ
அது ஒரு வேலையாவே இருந்தா <clears throat> இப்ப தான் விட்டு ஒரு ரெண்டரை வருஷம் ஆகுது.
ஆ ஓ, அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, நான் வந்து ஒரு நடிகனாக இருந்து அந்த வேலையை முழுமையாக நல்லாமே.
நடிகனா இருந்து குடிக்கல. நான் வந்து சின்ன வயசுலேருந்தே குடிக்கிறேன் நானு.
ஓ
ஸ்கூல் விட்டதுலேருந்தே பதினாறு வயசுலேருந்தே குடிக்க ஆரம்பிச்சேன்.
அப்படியா?
ஆமா. நடிகனாகி குடிக்கணும்னு இல்ல. அதுக்கு முன்னாடியே.
இல்லை, குடிக்கிறீங்க ஓகே, குடிச்சிட்டு உங்களோட வேலையை தானே பார்க்குறீங்க.
ஆமா. அதெல்லாம் கரெக்ட்டா பார்ப்பேன்.
Okay okay okay. இப்போ வந்து அதனால உங்களுக்கு நிறையா படங்கள் இழந்துட்டீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமா. இழந்துட்டேன். ஆமா.
நிறையா வர வாய்ப்புகள்.
ஷூட்டிங் கூப்பிடுற நேரம் ஷூட்டிங் போ முடியாது.
அப்போ குடிச்சிட்டு படுத்துருவீங்களா?
இல்ல குடிக்கிறதுக்கு போயிடுவேன் நானு.
குடிக்கிறதுக்கு போயிருவீங்களா?
ம்.
வாழ்க்கையே இந்த பூமியே வெடிகிறதும் மறைகிறதும் உங்களுக்கு தெரியாது அந்த அளவுக்கா?
அது தெரியாது. அது என் கூட இருந்தவங்களுக்கு தெரியும்.
இரவு பகலே பார்க்காம உங்கள் வாக்கில் குடிச்சிக்கிட்டு இருந்துருவீங்க.
அப்படியும் இரவு பகல்லாம் பார்ப்பேன். அந்த பார்க்குற நேரம் தான் சினிமால போய் நடிக்கிறது.
ஆ ஆ ஆ.
மத்த நேரம்லாம் குடிக்கிறது.
ஓ ஓ ஓ அது ஒரு ஏவியாவே ஆயிடுச்சு உங்களுக்கு.
அந்த மாரி கொஞ்சம்
இன்னைக்கு வந்து
எல்லா எல்லாருக்கும் வந்து ஷூட்டிங் மெயினு. அதுக்கப்புறம் குடிப்பாங்க.
சரி
எனக்கு மெயின் குடி, அதுக்கப்புறம் ஷூட்டிங் பார்ப்பேன்.
சரி ஓகே, மெயின் குடி, அதுக்கப்புறம் ஷூட்டிங் பார்க்குறீங்களா, ஓகே. அப்படின்னு நீங்கள் வந்து சினிமாவில் வந்து நடித்து இவ்வளவு காலமாக நடித்து நிறைய இழந்துருப்பீங்களே, எதுவுமே சேர்த்துல.
நெறையா இழந்துட்டேன். ஆஹ.
குழந்தைகள்
ரெண்டு பசங்க இருக்காங்க.
பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க?
பசங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு.
அழகாக சூப்பராக அந்த அவங்களெல்லாம் வந்து சூப்பராக நடிகர் சேர்த்து மாறி இருக்காங்க.
அது எல்லாம் என் மனைவி தான் சொல்லணும். என் மனைவி தான் வந்து மேக்கப் லவ் மேரேஜ் தான்.
லவ் லவ் மேரேஜா?
அவங்களும் டான்ஸர் தான். இன்னைக்கு கலா மாஸ்டர் அசிஸ்டன்ட்டா இருக்காங்க.
கலாமா?
ஆமா.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
கலா மாஸ்டர் எங்கள் அவங்கனால தான் அந்த டைம்லலாம் வந்து அதை எப்படி சொல்ல, நம்ம குடும்பம் கொஞ்சம் மேலுக்கு வரதுனா கலா மாஸ்டர் காரணம்.
கலா மாஸ்டர் தான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து
ஆமாம், அடிப்படை. அதே மாதிரி எனக்கு வந்து இந்த ஃபீல்டை வந்து காமிச்சது வந்து லலிதாமணி.
லலிதா லலிதாமணி மாஸ்டர்.
லலிதாமணி மாஸ்டர்.
ஓ, ஓகே ஓகே. நீங்கள் நீங்கள் டான்ஸராக இருக்கிற காலத்துலேருந்தே இப்போ வரைக்குமே வந்து அவங்க வந்து உங்களை வந்து ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் தான் உங்களோட தப்பான வழிகள் எல்லாமே போய் யானை தன் மேலே மண்ணள்ளி போகிற போடுற மாதிரி இப்போ நிறையா
நான் வந்து தப்பான வழியில் போனேன். மண்ணவாரி கொட்டிட்டேன். யானை வந்து தன் மேலே மண்ணை வாரி கொட்டும், நான் வந்து மண்ணுக்குள்ளேயே போயிட்டேன்.
மண்ணுக்குள்ளேயே போயிட்டீங்க, மீண்டும் வந்துட்டீங்க, அதெல்லாம் வந்துட்டீங்க.
ஆமாம், வந்துட்டேன் வந்துட்டேன். கீழே எவ்வளோ ஆழம்னு பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம். ஒரு இது வரைக்கும் எல்லாமே சாப்பிட்ருப்பாங்க, நானும் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு சொல்லி வாழ்ந்துருப்பாங்க. ஆனால் உண்மையாக சாப்பிட்டு அந்த ஐ கடைசி எட்ஜு வரைக்கும் தொட்டுட்டு பார்த்துட்டு வர்றது நீங்கள் தான்.
தொட்டுட்டு தான் வந்தேன்.
ஆமாம், இடையில கூட நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆனால் இப்போ குடிக்கிறது இல்லைங்க.
இல்லை இப்போ இப்போ எல்லாமே சூப்பர் சூப்பராக ஸ்டாப் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், ஸ்டாப் பண்ணியாச்சு.
ஸ்டாப் பண்ணினதுக்கு அப்புறமா உங்களுக்கு பட வாய்ப்புகள் வருதா இல்லை உங்களை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
ம், அது எத்தனை பேருக்கு தெரிஞ்சுன்னு தெரில. ஆனால் ஏற்கனவே ரெண்டு மூணு பேட்டியில் கொடுத்துருக்கேன். அந்த பேட்டியில் கொடுத்து ஒரு ரெண்டு மூணு பேர் கொடுத்துருக்காங்க ஒர்க்கு.
அப்படியா?
ஆமாம், ஒர்க்கு கொடுத்தாங்க. இப்போ கொஞ்சம் அப்படியே வந்துட்டுருக்கு.
நண்பர்கள் கூட்டம் ஜாஸ்தியோ?
ஆமாம்,
எல்லாருக்கும் வந்து வாரி அடிச்சிட்டீங்க.
பாரு என்ன நம்ம தண்ணி தானேங்க.
அவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லா சினிமாவில் இருக்காங்களா?
ஆமாம், அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஹெல்ப் பண்ணுறாங்க.
நண்பர்லாம் நான் குறை சொல்ல மாட்டேன்.
ஆ
ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க, ஆனால் எல்லா நண்பரும் அப்படி கிடையாது.
ஆ
நண்பர்களை குறை சொல்லக்கூடாது.
ம் உண்மைதான் உண்மைதான். நண்பர்கள் வந்து என்றைக்குமே நல்லவரும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க.
வருவாங்க.
அவங்க சூழலும் எப்படி இருக்குன்னு தெரியாமல் இருக்கும்.
ஆமாம், இப்போ இப்போ நான் சினிமாவில் இருக்கிறனால நான் எல்லாரும் என்ன நினைப்பாங்க, சினிமாவில் இருக்கான், நம்ம ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு பத்தாயிரம் கிட்ட கொடுக்க மாட்டானா, எனக்கு இல்லைன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆ
இப்போ அதே மாதிரி நான் அவரது இல்லாமல் இருக்கலாம், நம்ம கோச்சிக்கூடாதுல்ல அதெல்லாம்.
அதெல்லாம் கோச்சு.
அந்த மாதிரி தான்.
இப்போ என்ன சமீபத்தில் என்னென்ன படங்கள் பண்ணுறீங்க?
இப்போ வந்து விஜய் சேதுபதி படம் ஒன்று பண்ணியிருக்கேன்.
ஆ
விஜய் சேதுபதி பற்றி சொல்லணும்.
சொல்லுங்க.
அவர் நானும் ஒன்றா தான் பண்ணோம் புதுப்பேட்டையில் தான்.
ஆமாம் ஆமாம், புதுப்பேட்டையில் இன்றைக்கெல்லாம் ஒரே ஃபைட். அப்போல்லாம் பேசுவாரா புதுப்பேட்டை உங்களோட நல்லா நட்பா ஃப்ரெண்ட்ஷிப்பா?
ஆனால் ஐயோ அதெல்லாம் இன்னி வரைக்கும் நட்பாக தான் இருப்பார். பே நேரில் பார்த்தா நல்லா பேசுவாப்புல.
அப்படியா? ஆ
ஏன் வளர்ந்துட்டாங்க, சரி நம்ம கொஞ்சம் விட்டாங்க.
ஆமாம், இன்னைக்கு ஒரு வெளியே இல்லை,
ஆமாம், ஏன்னா அவர் வந்து சினிமான சினிமா மூட்லேயே இருப்பார் எப்பயுமே. நம்ம அந்த மாதிரி கிடையாது.
தண்ணி மூட்லையே இருப்பீங்க.
எப்படி ஒரு டைமில் வந்து நான் பிரபுதேவா காம்பவுண்டில் இருந்தேன்.
அவர் காம்பவுண்ட் இல்லையா?
அவர் காம்பவுண்ட்னா அவர்கிட்ட தான் ஆடிருந்தேன் ஃபஸ்ட்டு.
ஓ ஓ ஓ அவரோட டீமில்.
அவர் டீமில் ஆடிருந்தேன், நிறையா நிறைய சாங் ஆடிருந்தேன். அப்போ வந்து பிரபுதேவா வந்து அவரும் டான்ஸ் மூட்லேயே தான் இருப்பார். நம்மளுக்கு அது கிடையாது. டான்ஸர் தான், ஆனால் டான்ஸ் மூடு இருக்காது, குடி மூடில் தான் இருக்கும்.
அப்புறம்
அதனால் நானே வெளியே வந்துட்டேன்.
இல்லை, ஆடின காலும் பாடின வாய் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து நல்ல சூப்பர் டான்ஸர், அது போக இப்போ நடிகனாக வந்துட்டீங்க.
ஆமாம்,
இப்போ உங்களுக்கு அந்த டான்ஸு வந்து வருமா?
ஆடுவேன் ஆடுவேன்.
ஆடுவீங்களா?
ஏன் இப்போ என்ன உடம்புக்கு தேவையானது தான் ஆட முடியும். அந்த காலத்தில் முட்டியெல்லாம் போட்டு ஆடினேன் அந்த டைமில்.
ஆ ஆ
இப்போ முட்டியெல்லாம் போட்டுலாம் ஆடுவோம். அந்த டைமில் அது மாதிரி ஆடுவேன். ஸ்டாண்டிங்கில் என்ன வேணால் ஆடுவேன்.
சரி, ஓகே ஓகே. உங்களை முதல் முதல்ல நடிகனாக்குனதாரு, டான்ஸரா இருந்தவங்கள நடிகனாக்குனதாரு.
எனக்கு தெரிஞ்சு வந்து செல்வராகவன் சார் தான்.
ஆ?
செல்வராகவன் சார்.
அவர் தான் எப்படி உங்களை நடிகனாக்குனாரு? எப்படி
எப்படின்னா, காதல் கொண்டேன்னு சொல்லிட்டு ஒரு படம் அதில் வந்து அதில் குரூப் ஆடிருந்தேன்.
காதல் கொண்டேன் பெரிய ஹிட் ஆச்சே, சூப்பர் படம்.
அப்போ அவர் என்னை பார்த்தாரு. அப்போ சொன்னார், இந்த மாதிரி புதுப்பேட்டையில் ஒரு படம் எடுக்கிறேன், அதில் நீ நடிக்கிற அப்படின்னாரு. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரே
என்ன கேரக்டர் கேட்டீங்களா?
அவரே காட்ஃபாதர்னாரு.
கேரக்டரு அவர் எப்படி உங்களை பார்த்துட்டு உங்களை நடிக்க வைக்கலாம்னு தோணுச்சு?
தெரில, அப்போ வந்து பிரேக் விட்டாங்க.
நீங்க ஏதாச்சும் கெட்டப் எல்லாம் போட்டுருக்கீங்க?
இல்லை இல்லை, இதே மாதிரி தான் இருந்தேன்.
உண்மையா
இதே மாதிரி தான். பிரேக் விட்டாங்க. அப்போ அந்த அந்த கேமரா முன்னாடி வந்து ஹீரோ உட்காரணும். அப்போ கல்யாண் மாஸ்டர் என்ன சொன்னார், ஹீரோ அது பிரேக் விட்டா எல்லோரும் போவாங்கள்ல, அந்த டைமில் வந்து நான் கொஞ்சம் போகும்போது சுரேஷ் உட்காரு அப்படின்னாப்புல. அப்போ உட்காந்தேன். அப்போ அவர் பார்த்தாரு கேமராவில். பார்த்துட்டு அப்புறம் சொன்னார், இந்த மாதிரி கல்யாண்கிட்ட கேட்டார், கல்யாண் மாஸ்டர்கிட்ட, இந்த மாதிரி இந்த பையன் நடிப்பானான்னு. மாஸ்டர் நம் ஆமாம்.
ஓ, மாஸ்டர் கிட்ட தான் கேட்டாரா?
அப்போ கல்யாண் கூப்பிட்டு கேட்டாப்புல என்ன, அவர் நல்ல ஃப்ரெண்டு எனக்கு.
ஆ.
நடிக்கிறியாடான்னு கேட்டோன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு மாதிரியா இருந்தது. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ ஆமாம், செவன் ஜி ரெயின்போ காலனி அப்போ அதுலேயும் இப்போ டான்ஸ் பண்ணேன்.
மெயின்லேயே வச்சுருந்துருக்குறாங்க. ஓ, டான்ஸ் பண்ணீங்களா? சரி சரி.
ஏன்னா நான் கல்யாண் மாஸ்டர் தான் நிறையா ஆடுவேன் நான்.
ஓ, அப்போ செல்வராகவன் சார் எடுக்கிற படங்கள் எல்லாமே உங்களை வந்து மெயினில் வச்சு கூப்பிட்டுருக்காரு.
ஏன் மெயின் வச்சு கூப்பிடல, நான் கல்யாண் மாஸ்டர் ஆடின்னு இருக்கேன். அந்த அந்த டீமோட ஆடிட்டு இருக்கேன்.
ஆ.
அவரோட காம்பவுண்ட் பாய் மாதிரி ஆடிட்டு இருக்கேன். அப்போ அவர் வந்து செல்வராகவன் சார் படம்லாம் பண்ணுவார்.
ஆ.
அந்த டைமில் வந்து அதுலேயும் கா பார்த்து சொன்னார், இந்த மாதிரி உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் புதுப்பேட்டை அதுலேயும் குரூப்பாக தான் ஆடினேன்.
புதுப்பேட்டை குறுப்போட ஆளுங்க.
ஆமாம், அப்போ தான் கூப்பிட்டு பின்னாடி ஆடிக்கோ, இந்த படத்தில் நீ நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நடித்தேன் நான்.
எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, நீங்கள் டான்ஸராக இருக்கிறப்ப வந்து நிறையா மாஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருக்கீங்க. நீங்கள் நடிகர் ஆனதுக்கப்புறமா நிறைய டான்ஸ் மாஸ்டர் எல்லாமே டைரக்ட் பண்ணாங்க. அவங்க வந்து நீங்கள் நடிகர் ஆனதுக்கப்புறம் உங்களை கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தாங்களா?
கொடுக்க மாட்டாங்களே, நான் தான் குடிகாரனாச்சா.
ஏன்
அப்போ
அப்போதாங்க, இப்போ கிடையாதுல்ல.
கொடு, அதே நினப்பில் தானே இருப்பாங்க.
இப்போ பிரபுதேவா சார் மாஸ்டரோட டீம்லாம் இருந்திருக்கீங்க. இப்போ அவர் டைரக்டர் ஆகிட்டார். டைரக்டர் ஆகி சரி நம்ம நம்ம சுரேஷ்க்கு இந்த கேரக்டர் கொடுக்கலாம்.
இல்லை, அப்படி பார்த்தீங்கன்னா முடி படத்தில் நடித்தேன், லாரன்ஸ் நல்ல ரோல் கொடுத்தாரு. அதுலேயும் பேரை கெடுத்துக்கினேன் நான், அதுலேயும் குடிச்சு.
ஓ
இப்போ அவரும் அதே நினப்பில் தான் இருப்பார்.
ஓ சரி சரி. அடியோட இப்போ தூக்கி போட்டுட்டு என்னோட குடி போதை எல்லாமே சினிமா தான் அப்படின்னு வந்துட்டீங்க.
ஆமாம், வந்துட்டேன். இதில் நான் ஜெயிக்காம விட மாட்டேன், கண்டிப்பாக ஜெயிப்பேன்.
Super super. ஆ சூப்பர் சூப்பர். ஆல் the பெஸ்ட்ங்க. சூப்பராக. அதாவது உங்கள்கிட்ட வந்து நிறைய மறைஞ்சிருந்தது, இது எல்லாமே வந்து தட்டி எழுப்பி வெளியில் கொண்டு வந்து சொல்லிட்டீங்க. இனிமேல் உங்களுக்கு நிறைய படங்கள் வந்து வரும். வர்றதுக்கு உண்டான
ஏன்னா எனக்கு மைனஸ் பாயிண்ட் அது ஒன்று தான்.
ப்ளஸ் ஆக்கி
கஷ்டப்படுறேன். பரவால்ல. எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டாலும் இதுல ஒரு பேர் எடுக்காம போமாட்டேன்.
இல்லை இல்லை, ஏன்னா நீங்கள் அப்போ வந்து ஜாலியாக இறச்சி எல்லாம் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
ஆமா.
அதை வந்து நீங்கள் நல்ல விஷயங்கள் எப்பவுமே லேட் ஆகும் கொஞ்சம், அது கொஞ்சம் பண்ணிடாதீங்க.
கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காதுல்ல. கண்டிப்பா.
எனக்கே உங்களை பார்த்தோன்னே நான் வந்த உடனே இந்த இந்த படத்தை நடிச்சு ஒரு மாதிரி கண்டிப்பாக சுரேஷ் அண்ணன் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இது பண்ணு. கண்டிப்பாண்ணே என் படத்துலையும் நடிக்கிறீங்க, நிறையா படங்களையும் நடிக்கிறீங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நடித்து ஒரு பெரிய வில்லனாக தமிழ் சினிமாவில் வெற்றி கொடி கட்டுறீங்க.
கண்டிப்பா.
வாழ்த்துக்கள்.